Advocate sir, எங்களோட அட்வொகேட் சார், கடந்த 25 ஆண்டுகளா எங்களுக்கு அட்வொகேட் சார். அவரை வச்சு தான் தனியோட லீகல் சரியா இருக்குன்னா அதுக்கு அவர் மட்டுமே காரணம்.
நல்ல நேரத்தில் இங்கே கூடியிருக்கின்ற என்னையும் சேர்த்து தணிகை குடும்பத்திற்கு நான் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு ஒரு முறையும் என்னை பேச சொல்வார்கள். சார் பேசட்டுமா, பேசுறீங்களான்னு கேட்டார். பேசுறேன்னு சொல்லிட்டேன். ஆனால் இப்பொழுது இதில் ஒரு விசேஷம் என்னவென்றால், சாரோடு நான் பயணம் செய்து நான் 1997இல் வழக்கறிஞர் தொழில் முடித்தேன். 3 வருட காலம் தற்போது நீதியரசராக இருக்கின்ற திருமதி அனிதா சுமந்த் அவருடைய தந்தையார் என்னுடைய தொழில் குரு திரு we. Ramachandran sir அவர்களுடன் இருந்தேன். அதன் பிறகு 99இல் அவர் அலுவலகத்தில் இருந்து விடைபெற்று தற்போது தமிழ்நாடு முதன்மை வழக்கறிஞர் அட்வொகேட் ஜெனரல் திரு உயர் திரு PS Raman sir அவரோட அலுவலகத்திலே இணைந்தேன். அவரிடம் அனுமதி பெற்று தங்களுடைய அலுவலக வேலையும் பார்த்துக் கொள்கிறேன், என்னுடைய அலுவலையும் தனியாக ஆரம்பிக்க வேண்டும் என்று 1999இல் தனியாக சிறிய ஒரு அலுவலகம் துவங்கினேன் பேப்பர் மில் சாலையில். 2000இல் எனக்கு திருமணம் ஆயிற்று. திருமணமாகி ஒரே வாரத்தில் என்னுடைய அலுவலகத்திற்கு நம் மதிப்புக்குரிய கிள்ளிவளவன் சார் அவர்கள் வந்தார்கள். 2000, இது 2025. ஆகவே மணிகண்டன் அவர்களை ஒன்று திருத்திக் கொள்ள கொள்கிறேன். 22 ஆண்டுகள் அல்ல, 25 ஆண்டுகள் நம்மளுடைய சாரோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றேன் என்பதனை இங்கே மகிழ்ச்சியாக தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த 25 ஆண்டுகளில் நான் சாரிடம் கற்றுக்கொண்டது, அவரை பற்றி நான் தெரிந்து கொண்டது, இது சினிமா வசனமாக இருந்தாலும் எல்லோருக்கும் பிடித்தமான வசனம். அதுவும் நம்முடைய அன்புக்குரிய பாசத்துக்குரிய கிள்ளிவளவன் சார் அவர்களுக்கு ஒப்படையான வசனம். கூட இருக்குள்ள நம்ம பார்த்துக்கிட்டா மேல இருக்க நம்மளை பார்த்துப்பான். இது உண்மை, இது முழுக்க முழுக்க உண்மை. மற்றொன்று, நான் சார் ஒரு பிசினஸ் மேனா கூட பார்த்து, முழுக்க பிசினஸ் மேனா பார்த்த வகையில் ஒன்றே ஒன்று நான் கண்டது, குறி வச்சா ஏற விழணும், இது பண்ணணும், பண்ணி ஆகணும், அதுல எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது. எந்த நேரம் இருந்தாலும் சரி, எத்தனை தடவை இருந்தாலும் சரி, முயற்சி செய்து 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 வெற்றி பெறக்கூடியவர். நான் 25 காலம் அவரை பயணித்த அனுபவத்தில் சொல்லுகின்றேன். அந்த எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்வதென்றால் என் காலம் உள்ளவரை கிள்ளிவளவன் சார் அவர்களுக்கு என்னுடைய சேவையை ஆற்றிக் கொண்டிருக்க வேண்டும் என்பதை எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். கடைசியாக சாருக்கு இந்த குறுந்தாடி ரொம்ப நல்லா இருக்கு. நம்ம ஊர் சூப்பர் ஸ்டாரும் தாடி இல்லாம பார்த்திருப்போமா? இல்ல. உலகநாயகனை தாடி இல்லாம பார்த்திருப்போமா? இல்ல. நம்ம பிரதமரை தாடி இல்லாம பார்த்திருப்போமா? இல்ல. அது அவர்களுக்கான அழகு. அந்த அழகு சாரிடம் இருக்கின்றது என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பை நன்றி தெரிவித்து விடை கொள்கிறேன். நன்றி, வணக்கம். திரு மணிகண்ட சுபையன், அசோக்குமார், கிள்ளிவளவன் வெற்றி செல்வன் அவர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.